அடுத்து விஜய்னு சொன்னதிலிருந்து தொடர் சர்ச்சை, எஸ்கேவுக்கு வந்த சோதனை. நடிகர் shivakarthikeyan அண்மையில் விருது வழங்கும் விழா ஒன்றில் கலந்து கொண்டார். அப்போது அனிமல் படத்தையும் அதன் இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்காவையும் பாராட்டி பேசியிருந்தார். இந்நிலையில் சிவகார்த்திகேயனின் இந்த பேச்சு தற்போது பலர் மத்தியிலும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் எஸ்கேவை பலரும் இணையத்தில் விமர்சனம் செய்து வருகின்றனர். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக திகழ்பவர் shivakarthikeyan. அடுத்தடுத்த நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இவரது நடிப்பில் தற்போது அமரன் என்ற படம் உருவாகி வருகிறது. இந்நிலையில் shivakarthikeyan சமீப காலமாக தொடர் சர்ச்சைகளில் சிக்கி வருவது அவரது ரசிகர்களை அப்செட் ஆக்கியுள்ளது. சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்குள் நுழைந்து தற்போது தனக்கென ஒரு மார்க்கெட்டை வைத்துக் கொண்டு உச்ச நட்சத்திரமாக வலம் வருகிறார் shivakarthikeyan. இவரின் நடிப்பில் அடுத்தடுத்து வெளியாகும் படங்கள் தொடர் ஹிட் அடித்து வருகின்றன. எஸ்கேவும் கவனமாக தனது அடுத்தடுத்த படங்களின் ஸ்கிரிப்டுகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இந்நிலையில் நடிகர் விஜய் தீவிர அரசியலில் இறங்க போவதால் சினிமாவை விட்டு விலகப் போவதாக அறிவித்திருந்தார். எனவே ஒப்பந்தம் செய்யப்பட்ட படங்களின் பணிகளை முடித்துவிட்டு முழு நேர அரசியலில் இறங்க திட்டமிட்டுள்ளார். இதனால் அடுத்த தளபதி யார் என்ற பேச்சு சோசியல் மீடியாவில் எழத் துவங்கியது. shivakarthikeyan தான் அடுத்த விஜய் என்று பலரும் கூற ஆரம்பித்தனர். அதற்கேற்ப எஸ்கேவும் தனது அடுத்தடுத்து விஜய் பட இயக்குநர்களுடன் கூட்டணி அமைத்து வருகிறார். அமரனை தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்கவுள்ள shivakarthikeyan வெங்கட் பிரபு இயக்கத்திலும் ஒரு படத்தில் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் SK தான் அடுத்த தளபதி என அவரது ரசிகர்கள் இணையத்தை ட்ரெண்ட் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில் shivakarthikeyan அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கி வருவது அவரது ரசிகர்களிடையில் பெரும் வருத்தத்தை உருவாக்கியுள்ளது. அதாவது அமரன் டைட்டில் டீசர் வெளியான சமயத்தில் அதில் இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்திருப்பதாகவும் SK கெட்ட வார்த்தை பேசியுள்ளதாகவும் எதிர்ப்புகள் கிளம்பின. ஆங்காங்கே படத்துக்கு எதிராக போராட்டங்களும் நடந்தன. இந்நிலையில் அண்மையில் விருது வழங்கும் விழா ஒன்றில் அனிமல் படத்தையும் அதன் இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்காவையும் புகழ்ந்து பேசியிருந்தார் shivakarthikeyan. பொதுவாக சந்தீப் ரெட்டி வங்கா பெண்கள் மீதான வன்முறைகளை ஹீரோயிசமாக காட்டுவதாக ஒரு சர்ச்சை உள்ளது. அனிமல் படமும் அதுபோல ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்களையும் எதிர்ப்பையும் சம்பாதித்தது. திரையுலகை சார்ந்தவர்களே அனிமல் படத்தை கடுமையாக விமர்சித்திருந்தனர். இந்நிலையில் அனிமல் படம் பயங்கரமாக இருந்ததாகவும் அதைவிட சந்தீப்பின் நேர்காணல்கள் நன்றாக இருப்பதாகவும் பேசியிருந்தார். இதனால் நெட்டிசன்கள் பலரும் சோசியல் மீடியாவில் சிவகார்த்திகேயனை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டனர். இப்படி அடுத்த விஜய் என சொல்லப்பட்டதிலிருந்தே SK தொடர்ச்சியாக சர்ச்சைகளில் சிக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.